Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்,
பிறமொழி சொற்களை கலந்த தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஏழு மின் விசிறிகள் உள்ளன. ஆப்ஷன் பி அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். ஆப்ஷன் சி தங்கக்கட்டிகள் உள்ளனவா? ஆப்ஷன் டி எழுதுகோல் வாங்கி வா. இதில் பிறமொழி சொற்களை க கண் கலந்த தொடரை காண்க. விடை ஆப்ஷன் பி அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கவை, ஆப்ஷன் பி கொப்பு, ஆப்ஷன் சி பொத்து, ஆப்ஷன் டி சண்டு. இதில் பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை சண்டு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் காண்க. ஆப்ஷன் ஏ அழிவு, ஆப்ஷன் பி துன்பம், ஆப்ஷன் சி சுறுசுறுப்பு, ஆப்ஷன் டி சோகம். சோம்பல் எனும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் காண்க. விடை சுறுசுறுப்பு. உதிர்த்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல்லை காண்க. ஆப்ஷன் ஏ நிறைந்த, ஆப்ஷன் பி குறைந்த, ஆப்ஷன் சி மறைந்த, ஆப்ஷன் டி தோன்றிய. உதிர்த்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் காண்க. விடை மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் காண்க. ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி விலகு, ஆப்ஷன் சி முறையிடல், ஆப்ஷன் டி சோர்வு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் காண்க. விடை விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. தோரண மேடை எனும் சொல்லை பிரித்து எழு பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ தோரணம் ப்ளஸ் மேடை, ஆப்ஷன் பி தோரண ப்ளஸ் மேடை, ஆப்ஷன் சி தோரணம் ப்ளஸ் ஓடை, ஆப்ஷன் டி தோரணம் ப்ளஸ் ஓடை. தோரண மேடை என்பதை பிரித்தெழுத கிடைப்பது எது?
விடை தோரணம் ப்ளஸ் மேடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெழுதுக. பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் கிடைக்கும் இடம். ஆப்ஷன் ஏ பள்ளி, ஆப்ஷன் பி கல்லூரி, ஆப்ஷன் சி நூலகம், ஆப்ஷன் டி வீடு. விடை நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம். ஆப்ஷன் ஏ மாவட்ட நூலகம், ஆப்ஷன் பி தன் தனியார் நூலகம், ஆப்ஷன் சி கிளை நூலகம், ஆப்ஷன் டி ஊர்ப்புற நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் நூலகத்தின் பெயர் என்ன? விடை ஊர்ப்புற நூலகம். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ ஆறு ஏக்கர், ஆப்ஷன் பி எட்டு ஏக்கர், ஆப்ஷன் சி பத்து ஏக்கர், ஆப்ஷன் டி பனிரெண்டு ஏக்கர். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எவ்வளவு? விடை எட்டு ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலக நூலகம் ஆசியாவின் டேஷ். ஆப்ஷன் ஏ இரண்டாவது பெரிய நூலகம், ஆப்ஷன் பி மூன்றாவது பெரிய நூலகம், ஆப்ஷன் சி நான்காவது பெரிய நூலகம், ஆப்ஷன் டி ஐந்தாவது பெரிய நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் எத்தனாவது பெரிய நூலகம்? விடை இரண்டாவது பெரிய நூலகம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ நூ ப்ளஸ் அகம், ஆப்ஷன் பி நூல் ப்ளஸ் அகம், ஆப்ஷன் சி நூலக ப்ளஸ் அகம் ஹம், ஆப்ஷன் டி நூல் ப்ளஸ் அங்கம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது எது? விடை நூல் ப்ளஸ் அகம். சரியானவற்றை எழுதுக. கூற்று ஒன்று. இந்திய தேசிய இராணுவ படை படைத்தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு ச வலு சேர்த்த பெருமைக்குரியவர் தமிழர்கள். ஆப்ஷன் ஏ கூற்று சரி காரணம் சரி, ஆப்ஷன் பி கூற்று சரி காரணம் தவறு. விடை கூற்று சரி காரணம் சரி.
பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ அவள் அன்று, ஆப்ஷன் பி அவள் அல்ல, ஆப்ஷன் சி அவள் அல்லாள், ஆப்ஷன் டி அவள் இல்லை. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. விடை அவள் அல்லள்.